Bigg Boss Season 8 நடந்து முடிஞ்சிருச்சு. பிக் பாஸ் வீட்டுலேருந்து எல்லா கண்டஸ்டன்ஸும் வெளில வந்துட்டாங்க. முத்துக்குமார் டைட்டில் வின்னர் ஆகிட்டார். soundarya ரன்னர் அப்பும் வாங்கிட்டாங்க. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா ரன்னர் அப் வாங்கின soundarya தன்னோட ரசிகர்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பிக் பாஸோட ஒரு பயங்கரமான ஒரு ஃபயரான பிளேயர் முத்துனா பயங்கரமான என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பிளேயர் வந்து soundarya. இது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அவங்க போடுற ஒன்லைனாக இருக்கட்டும், அவங்க பண்ணுற நிறைய விஷயங்கள் க்யூட்டாகவே இருந்தது. அதுக்குமே மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருந்தது. பிக் பாஸே அவங்களோட நிறைய கவுண்டர்ஸுக்கும் அவங்களோட ரியாக்ஷனுக்கும் பயங்கரமான ஒரு ஃபேன். இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு நீங்கள் அளவில்லாத அன்பு கொடுத்துருக்கீங்க, பாசத்தை கொடுத்துருக்கீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே நான் டிசர்விங்கா அப்படிங்கிறது தெரியலை. நான் ரன்னர் அப் வாங்கினாலும் உங்களோட அன்புக்கு முன்னாடி எல்லாமே வந்து கம்மி தான். அதனால் எனக்கு உங்களோட அன்பு கிடைச்சது மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரசிகர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஒவ்வொருத்தரும் தங்களோட லைவையும் சரி இன்டர்வியூஸையும் சரி கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரோட இன்டர்வியூ நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்களாங்கிறது தெரில. பட் soundaryaவோட இன்டர்வியூவை நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. இதோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வெப்சீரிஸில் நடித்த ஒரு ஹீரோயின் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். பட் அவங்க இன்டர்வியூஸில் எவ்வளோ கலகலப்பான காமெடியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்த soundarya மூலியமாக தான் வெளியே வரப்போகுது. ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க எந்த அளவுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு விஷயத்தை பண்ணாங்களோ அவங்களோட இன்டர்வியூலையும் அது இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இன்னொன்று, நிறைய அவங்களோட க்யூட் மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பற்றியுமே நிறைய இன்டர்வியூவர் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். soundaryaவோட எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.